திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தத்தன தத்தன தானா தானா தத்தன தத்தன தானா தானா தத்தன தத்தன தானா தானா தனதான. மைக்குழல் ஒத்தவை நீலோ மாலோ அக்கனி நைக்கிணை சேலோ வேலோ மற்றவர் சொற்றெலி பாலோ பாகோ வடிதேனோ வத்திரமை சசிதானோ நானா குத்து முளைக்கில நீரோ மேரோ வைப்பதிடைக்கிணை நூலோ மேலோ வெனமாதர் தக்க உறுப்பினுள் மாலே மேலாய் லச்சையரப் புணர்வாதே காதே சைச்சயனத்திரி நாயே நோயா தலையாதே தற்பொறி வைத்தருள் பாராய் தாராய் தற்சமயத்த கலாவே நாதா தத்து மயிர்பரி மீதே நீதான் வருவாயே. முக்கணர் மெச்சிய பாலா சீலா சித்த சன்மைத்துண வேலே தோளார் மொய்த்த மனத்ததுழாயோன் மாயோன் மருகோனே. முத்தமிழ் வித்வ வினோதா கீதா மற்றவர் ஒப்பில ரூபா தீபா முத்தி கொடுத்தடியார் மேல் மாமால் முருகோனே. இக்கு நிறைத்த விராலூர் சேலூர் செய்ப்பழனிப்பதியூரா வாரூர் மிக்க விடை கழிவேலூர் தாரூர் வயலூரா எச்சுருதிக்குழு நீயே தாயே சுத்த விழற்றிரல் வீரா தீரா எட்டி குடிப்பதி வேலா மேலோர் பெருமாளே.